அனைவருக்கும் வணக்கம். இது Irai Darisanam YouTube channel. நான் உங்கள் கிருஷ்ணா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பல அற்புதமான ஆலயத்துடைய வரலாற்றையும் சிறப்பு அம்சத்தையும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று ஒரு மேலும் அதிசிறப்பு வாய்ந்த பெருமாள் ஆலயத்தின் வரலாற்றையும் சிறப்பு அம்சத்தையும் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பெருமாளுக்குரிய மங்களாசாசனம் பாடப்பெற்ற நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாவது திவ்ய தேசமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா கருடாழ்வார் நான்கு கைகளோட சங்கு சக்கரம் ஏந்தி காட்சி கொடுக்குறாரு. எப்பவுமே கருடாழ்வார் கிட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு கை தான் இருக்கும், அவர் கும்பிட்ட நிலையில் இருப்பார். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா நான்கு கரங்களோட சங்கு சக்கரம் ஏந்திருக்கார். சங்கு சக்கரம் எப்பவுமே பெருமாள் கையில் இருக்கிறது, அது வந்து கருடாழ்வார் கையில் இந்த கோவில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வைணவ தலங்களில் இந்த தலம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்குரிய பரிகார தலமாக இருக்குது. இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா ஆலய கருவறையில் Kola Valvill Ramar அப்படின்ற திருநாமத்தில் மகாவிஷ்ணு நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு பின்னால் இருக்க பார்த்தீங்கன்னா பள்ளி கொண்ட நிலையில் பெருமாள் காட்சி கொடுக்குறார். அதாவது பள்ளி கொண்ட நிலையில் இந்த ஒரு சிலைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அடிச்சிருக்காங்க, வர்ணம் பூசப்பட்ட ஒரு சிலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த சிலையை நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பெருமாள் கண்ணை திறந்து நம்மளை பார்க்குற மாதிரி இருக்குது, நம்மளை பார்த்து சிரிக்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க இந்த கோவிலில். எல்லா கோவிலுமே இப்போ ஸ்ரீரங்கம் எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா கருங்கல் சிலை, கருப்பு சிலையாக தான் இருக்கும். ஸோ கண்ணு மூடி இருக்க மாதிரி இருக்கும். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா கண்ணு திறந்த மாதிரி இருக்குது. ஸோ அதை பார்க்கறதுக்கே நமக்கு ரொம்ப ஒரு ஆசையாகவும் இருக்குது. பெருமாள் நம்மளை கண்ணை திறந்து பார்க்குற மாதிரி இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் வீடியோவை முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நீங்கள் அந்த பெருமாளை தரிசனம் பண்ண முடியும். நான் சொன்ன அந்த உணர்வையும் உங்களால் உணர முடியும். நம்ம இந்த கோவிலுக்கு பக்கத்தில் வந்தோடனே ஃபஸ்ட்டு ஆஞ்சநேயர் சன்னதி, நம்ம ஆஞ்சநேயரை வணங்கிட்டு அவருக்கு ஏற்ற மாதிரி தான் நமக்கு பெருமாள் கோவில் இருக்குது. நம்ம ஆஞ்சநேயர் சன்னதி வலம் வந்துட்டு பின்னாடி பார்த்தீங்கன்னா தீர்த்த குளம் இருக்குது. தீர்த்த குளத்தை பார்த்துட்டு நம்ம பெருமாள் சன்னதிக்கு போகலாம். இந்த ஆலயத்தோடைய தலவிருட்சம் பார்த்தீங்கன்னா செவ்வாழை. செவ்வாழை மரம் வந்து எல்லா கோவில்லையுமே தலவிருட்சமாக இருக்காது. ரொம்ப ரொம்ப ரேரான கோவிலில் தான் தலவிருட்சமாக பார்த்தீங்கன்னா செவ்வாழை மரம் இருக்கும். அதுலேயும் இந்த செவ்வாழை மரம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஒரே ஒரு கொலை தள்ளுமா. அதுவும் இந்த செவ்வாழை மரம் பார்த்தீங்கன்னா கருங்கல் தரையில் வளர்ந்துருக்கு அப்படின்னு, சிமெண்ட் தரையில் வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்பவும் சிறப்பான ஒரு ஆலயம், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆலயம் கண் பார்வையில் கோளாறு இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்பவும் முக்கியமான ஆலயம். அவங்களாம் வந்து தரிசனம் பண்ணிட்டு போனால் அவங்க கண் பார்வைக்கான உண்டான எல்லா குறைபாடுகளும் நீங்கிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெள்ளிக்கிழமையில் வந்து இந்த ஆலயத்தில் தரிசனம் பண்ணுறது ரொம்பவும் சிறப்பான விஷயம். ஏன்னா இது சுக்கிரனுக்கான பரிகார தலம். சுக்கிரனாலே நமக்கு வெள்ளிக்கிழமை ஞாபகம் வரும் இல்லைங்களா? அதனால் வெள்ளி அப்படின்னாலே சுக்கிரன். ஸோ அதனால் வெள்ளிக்கிழமையில் வந்து நீங்கள் தரிசனம் பண்ணால் ரொம்பவும் சிறப்பானது. நாம் ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணிவிட்டு இப்போ கோவிலுக்கு வந்துட்டோம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் சொல்லுவாங்க. ஸோ கோபுரத்தை எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருவெள்ளியங்குடி அப்படின்ற ஊரில் அமைஞ்சிருக்கு கோலவல்லி ராமர் திருக்கோவில். இந்த கோவிலுக்கு ரொம்ப அருகாமையில் இருக்குது. அதாவது இந்த இடத்துக்கு வந்தால் இந்த கோவிலுக்கு ஈஸியாக வந்துடலாம் அப்படின்னா நம்ம திருப்பனந்தாள் அருணஜடலேஸ்வரர் கோவிலேருந்து ஜஸ்ட் ஒரு ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த கோவில் இருக்குது. திருப்பனந்தாள் பார்த்திங்கன்னா அணக்கார ரோடு, கும்பகோணம் அணக்கார ரோடு சொல்லுவாங்க இல்லையா, அங்கே தான் திருப்பனந்தாள் இருக்குது. நீங்கள் கூகுள் மேப்பில் போட்டிங்கன்னா ஈஸியாக எல்லா டீட்டெயில்ஸுமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கூகுள் மேப்பில் நீங்கள் சர்ச் பண்ணணும் அப்படின்னா கூட நீங்கள் கும்பகோணம் திருப்பனந்தாள் சர்ச் பண்ணால் கூட நீங்கள் அங்கே வந்துட்டிங்கன்னா இந்த கோவிலுக்கு ரொம்ப ஈஸியாகவே வந்துடலாம். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு மணிலேருந்து மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும். மாலையில் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிலேருந்து ஏழு மணி வரை, அதாவது ரெண்டு மணி நேரம் தான் திறந்திருக்கும். ஸோ நீங்கள் பெரும்பாலும் காலை டைமில் வந்துட்டு போங்க. அதே மாதிரி வரவங்க வெள்ளிக்கிழமையில் மேக்ஸிமம் வர பாருங்கள். நம்ம இப்போ ஆலயத்துக்குள்ளே வந்துட்டோம், கொடிமரம் பலிபீடம் தரிசனம் பண்ணிட்டோம். அடுத்த நேரம் பெருமாள் சன்னதிக்கு தான் நான் போனேன். ஆனால் அங்கே இருக்கிற அர்ச்சகர் பார்த்தீங்கன்னா தாயாரை வணங்கிட்டு வாங்கப்பா அப்படின்றாங்க. இந்த ஒரு கோவிலில் மட்டும் இல்லைங்க, எனக்கு இதோட ஒரு நாலு அஞ்சு கோவிலில் சொல்லிட்டாங்க. பெருமாள் கோவிலில் உள்ளே போனோடனே ஃபஸ்ட்டு தாயாரை வணங்கிட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல விஷயந்தான். ஏன்னா நம்ம வழக்கப்படி பார்த்தீங்கன்னா மாதா பிதா அப்படி தான் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் தாயாரை ஃபஸ்ட்டு வணங்கிட்டு வர சொல்கிறாங்க. ஆனால் சிவன் கோயிலில் பெரும்பாலும் இதை சொல்கிறது இல்லை. ஆனால் ஒரு சில கோவிலில் சிவன் கோயிலில் தாயார் சன்னதி முன்னாடியே இருக்கும், முன் மண்டபத்திலே. ஒரு சில கோவிலில் தான் திருச்சூற்றில் இருப்பாங்க. ஆனால் பெருமாள் கோவிலில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எல்லா கோவிலுமே தாயார் பார்த்தீங்கன்னா திருச்சுற்றில் தான் இருப்பாங்க. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு தாயாரை வணங்கிட்டு வர சொல்கிறாங்க. இது சரியான முறையாக என்னன்னு எனக்கு தெரிலங்க. அர்ச்சகர் சொன்னார். ஸோ அதனால தான் நான் இப்போ தாயார் சன்னதிக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டேன். எல்லோரும் தாயாரை நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம ஆலயத்தை வலம் வந்துட்டு பெருமாள் சன்னதிக்கு போகலாம். ஏன் இது சரியான முறையாக எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறேன்னா, நம்ம ஆலயத்துக்கு வந்தால் அர்ச்சகர் சொல்படி தான் நம்ம கேட்போம். ஸோ அர்ச்சகர் சொன்னார், நான் அதை ஃபாலோ பண்ணி நான் வந்திருக்கேன். ஸோ இதில் ஏதாவது மிஸ்டேக் தப்பு இருந்தால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். ஓகே, இந்த கோவில் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்கு கண் பார்வையில் ஒரு கொ அதாவது கண் பார்வை இழக்கிறாரு. ஸோ அவருக்கு வந்து பெருமாள் வந்து இந்த கோவிலில் கண் பார்வையை மீண்டும் திரும்ப கொடுக்குறாரு. அதனால தான் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா கண் சம்பந்தமான குறைபாடு உள்ளவங்க இங்கே வந்து தரிசனம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த ஆலயத்தோடைய தலைவிருட்சமான செவ்வாழை மரம். இந்த செவ்வாழை மரம் வந்து ஆலயத்தோட திருச்சுற்றில் இருக்குது. ஸோ இந்த ஆலயத்துக்கு வரும்போது அவசியம் பார்த்துட்டு போங்க. ஏன்னா ஒரே மரம் தான், வருஷத்துக்கு ஒரு கொலை தான் தள்ளும். அதுக்கப்புறம் இவங்களுக்கு வாழையை பற்றி தெரியும் இல்லையா, வாழையடி வாழையாக கீழ்கண் வளர்ந்து அது வளர்ந்து வளர்ந்து வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி தான். ஸோ அந்த ஒரு வாழை மரம் தான் ஒரு வா வருஷத்தில் ஒரே ஒரு கொலை தான் தள்ளும். ஸோ அப்படி அது சிறப்பான மரம், அதே மாதிரி செவ்வாழை மரம். நம்ம ஆலயத்தை திருச்சுற்றில் வளம் மரமாக பார்த்தீங்கன்னா தாயார் சன்னதி பார்த்தோம். தாயார் திருநாமம் பார்த்தீங்கன்னா மரகதவல்லி. அடுத்து நம்ம இப்போ வந்து ஆண்டாள் சன்னதிக்கு வந்துக்கிறோம். ஆண்டாள் சன்னதி ஆலயத்தோட திருச்சுற்றில் ரொம்ப சூப்பராக அமைச்சிருக்காங்க, ஒரு தனி சன்னதி. ஆண்டாள் தாயாரையும் நல்லா தரிசனம் பண்ணுங்க. ஏன்னா இந்த கோவில் பெருமாளுக்குரிய நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில், அதாவது நூற்றி எட்டு திருப்பதிகளை ஒரு கோவில் அப்படின்றதுனால ஆண்டாள் தாயார் சன்னதி ரொம்ப அழகாக அமைச்சிருக்காங்க. தாயாரை எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியாக நம்ம ஆலயத்தோடைய வரலாற்றை பார்க்கலாம். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய பத்து அவதாரம், அதாவது அவரை தசாவதாரி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவருடைய பத்து அவதாரத்தில் முக்கியமான அவதாரம் பார்த்தீங்கன்னா வாமன அவதாரம். முதல் அவதாரம் பார்த்தீங்கன்னா மச்ச அவதாரம். மச்சபுரீஸ்வரர் கோயில் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. லிங்க்கை நான் கமெண்ட் பாக்ஸில் தரேன், ஓப்பன் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன்லேயும் தரேன். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா வாமன அவதாரத்தோட தொடர்புடைய ஒரு கோவில். மகாவிஷ்ணு பார்த்தீங்கன்னா வாமன அவதாரம் எடுத்து மகாபலி சக்கரவர்த்தியிடம் மூன்று அடி மண் கேட்டு இருப்பார். ஸோ அப்போ வந்து ம மகாபலி சக்கரவர்த்திக்கு பார்த்தீங்கன்னா வந்திருக்கிறது இறைவன் அப்படின்னு தெரியாமல் தரேன், தாரவார்த்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிடுவார். ஆனால் வந்திருக்கிறது மகாவிஷ்ணு அப்படின்றது அசுரகுல குருவான சுக்கராச்சாரியருக்கு தெரியுது. அவர் வந்து தாரை வார்க்கும் சொம்பு குடத்தில் பார்த்தீங்கன்னா துவார வழியாக போயிட்டு வண்டாக உருவெடுத்து அந்த தண்ணி வராமல் அடைச்சிப்பார். அப்போது குருவின் இந்த செயலை அறிஞ்ச பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு குச்சி வச்சு துவாரத்து வழியாக குத்துவார். நம்ம இதை வீடியோவில் வந்து சினிமா படத்தில் கூட பார்த்துருப்போம், ஒரு குச்சி வச்சு குத்துவார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் கண்ணை இழந்துருவார். சுக்கிரன் ஒளி இழந்த கண்ணுடன் பார்த்தீங்கன்னா சுக்கராச்சாரியார் தான் சுக்கிரன் சொல்கிறாங்க. பல தலங்களுக்கு சென்று வழிபாடு பண்ணுகிறார். கடைசியாக தான் இந்த கோவிலுக்கு வந்து எம்பெருமான் மகாவிஷ்ணுவன் வேண்டி நின்று இழந்த பார்வையை மீண்டும் பெற்றிருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனாலே இந்த ஊர் பேர் பார்த்தீங்கன்னா வெள்ளியங்குடி, சுக்கிர சுக்கிரன்குடி அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து வாய்மொழியில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியங்குடி அப்படின்னு தான் அழைக்கப்படுது இந்த ஊர். நம்ம ஆலயத்தை முழுமையாக வலம் வந்து முடிச்சிட்டோம். இப்போ அடுத்தது கருடாழ்வார் சன்னதிக்கு, அதாவது பெருமாள் சன்னதிக்கு போகிறது முன்னாடி கருடாழ்வாரை தரிசனம் பண்ணிட்டு போகணும் இல்லைங்களா. இந்த ஆலயத்தில் இருக்கிற கருடாழ்வார் பார்த்தீங்கன்னா சதுர்புஜ கருடாழ்வார் அப்படின்ற திருநாமத்தில் கையில் பார்த்தீங்கன்னா சங்கு சக்கரம் ஏந்தி காட்சி கொடுக்குறார். இதை பாருங்கள். இந்த கோலத்தை நீங்கள் வேறு எந்த கோவிலுமே தரிசனம் பண்ண முடியாது. இந்த ஒரு ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா கருடாழ்வார் பார்த்தீங்கன்னா நான்கு கரங்களுடன் ரெண்டு கரங்கள் கும்பிட்ட நிலையிலும் மீதி ரெண்டு கரங்களில் பார்த்தீங்கன்னா சங்கு சக்கரம் ஏந்தி இருக்கார். இப்போ நம்ம ஆலயத்தோட உள் மண்டபத்துக்கு வந்துட்டோம், மூலவர் சன்னதிக்கே வந்துட்டோம். இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு எக்கச்சக்கமான ஆலயம் இருக்கும்போது ஏன் சுக்கிரன் வந்து குறிப்பாக இந்த ஆலயத்தில் வந்து தவம் செஞ்சு பெருமாளை தரிசனம் பண்ணார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேவ சிற்பியான விஸ்வகர்மா பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு அழகான பல கோயில் கட்டியிருக்காரு. இதே போல் நம்மளால் கோவில் கட்ட முடியலையே அப்படின்னு பார்த்தி அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டிருக்காரு. யாருன்னு கேட்டிங்கன்னா அசுரகுல சிற்பியான மாயன் வந்து வருத்தப்பட்டிருக்காரு. இந்த வருத்தத்தை வந்து பிரம்மனிடம் தெரிவித்து அவர்கிட்ட கேட்குறாரு, பிரம்மதேவரே நானும் பெருமாளுக்கு இந்த மாதிரி பூலோகத்தில் அழகான கோவில்கள் நிறைய கட்டணும், அதுக்கு எனக்கு என்ன வழி அப்படின்னு கேட்குறாரு. நம்ம ஆலய கருவறையில் இருக்கிற ஸ்ரீமன் நாராயண கோலவல்லி ராமரை தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம ஆலயத்தை வரலாற்றை முழுமையாக பார்க்கலாம். இந்த பாருங்கள், பின்னாடி பாருங்கள், புஜன சயன கோலத்தில் பெருமாள் வந்து பள்ளி கொண்ட நிலையில் இருக்கார். அவருடைய முகத்தை நல்லா உத்து பாருங்கள். நீல கலர் பெயிண்ட் அடிச்சிருக்காங்களே, வர்ணம் பூசிருக்காங்க. அவர் முகத்தை நல்லா பாருங்கள். அவர் கண்ணை திறந்து நம்மளை பார்க்குற மாதிரியே இருக்குது. அதாவது உங்களுக்கு வீடியோவில் எந்த அளவுக்கு கிளியராக இருக்க தெரியல, நான் நேரில் போயிட்டு ஆலயத்தில் தரிசனம் பண்ணும்போது பெருமாள் என்னை கண்ணை திறந்து பார்த்த மாதிரி இருந்தது. அந்த இடத்துல என்னுடைய பாவம் சாபம் எல்லாமே போன மாதிரி ஒரு மன திருப்தி கிடச்சிது. இதை ஏன் நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட துன்பத்துக்கு எல்லாத்துக்குமே காரணம் பார்த்திங்கன்னா நம்ம தெரிஞ்சு தெரியாமல் செஞ்ச பாவம், அதனால் வந்த சாபம் தான். ஸோ பெருமாளோடைய கடைக்கண்ணு என் மேலே பட்டதுக்கப்புறம் அது எல்லாமே போன மாதிரி ஒரு மனசுக்கு ஒரு திருப்தியாக இருந்ததுங்க இந்த ஆலயத்தில் வந்து தரிசனம் பண்ணும்போது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் உங்கள் குடும்பத்தோடு வந்து இந்த ஆலயத்தில் இருக்கிற ஸ்ரீமன் நாராயணனை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். கோலவல்லி ராமரை ஆலயத்தோட வரலாறை பாதியிலே நிறுத்திட்டோம். இப்போ தொடர்ந்து அதை நம்ம ஆலயத்தோட வரலாறை தெரிஞ்சுக்கலாம்.
அசுரகுல சிற்பி மாயன் பார்த்தீங்கன்னா பிரம்மதேவர்கிட்ட கேட்குறாரு, நானும் பூலோகத்தில் அழகான கோவில் பெருமாளுக்கு கட்டணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. அப்போது பிரம்மா வந்து என்ன சொல்கிறார் பார்த்தீங்கன்னா, பூலோகத்தில் இந்த ஆலயம், அதாவது கோலவல்லி ராமர் திருவெள்ளியங்குடியில் இருக்க கோலவல்லி ராமர் ஆலயத்தில் போயிட்டு கடும் தவம் இருந்தீங்கன்னா உங்கள் நீங்கள் உங்கள் ஆசை வந்து நல்லபடியாக நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது மாயன் வந்து இந்த கோவிலில் வந்து தவம் இருக்க ஆரம்பிக்கிறார். மாயனுடைய தவத்தை கண்டு மனமகிழ்ந்த பெருமாள் பார்த்தீங்கன்னா அவருக்கு காட்சி கொடுக்குறார். எப்படி காட்சி கொடுக்குறார் அப்படி பார்த்தீங்கன்னா, சங்கு சக்கரத்தை கையில் ஏந்தி நம்ம திருப்பதியில் தரிசனம் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி காட்சி கொடுக்குறார். ஆனால் மாயன் என்ன கேட்குறாருன்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் கிட்ட, எனக்கு இந்த ரூபத்துக்கு பதிலாக ராம அவதாரத்தில் காட்சி கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போது பெருமாள் வந்து பக்கத்தில் இருந்த கருடாழ்வார்கிட்ட தன்னுடைய சங்கு சக்கரத்தை கையில் கொடுத்துட்டு கோலவெள்ளி ராமராக வில்லு அம்புடன் தரிசனம் கொடுக்குறாரு. நாம் இப்போ வீடியோவில் தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா, இந்த மாதிரி. ஸோ இப்படித்தான் கருடாழ்வார் கையில் சங்கு சக்கரம் வந்தது இந்த ஆலயத்தில் இருக்கிற கருடாழ்வார்கிட்ட. வேறு எந்த ஆலயத்துலையுமே நீங்கள் இது போல் கருடாழ்வாரை பார்க்கவே முடியாதுங்க. ஸோ இந்த ஒரு ஆலயத்தில் மட்டும்தான் பெருமாளே அவர் கையால் கொடுத்துருக்காரு, கொடுத்து வச்சிருக்க சொல்லியிருக்காரு. ஸோ அதனால தான் கருடாழ்வார் கையில் இருக்குது. ஸோ இப்பேற்பட்ட பெருமை வாய்ந்த ஆலயத்தில் வந்து தவம் இருக்க விரும்பி தான் சுக்கராச்சாரியர் வந்து இந்த ஆலயத்தில் வந்து தவம் இருக்கிறார். அதனால தான் இந்த ஊருக்கும் பார்த்தீங்கன்னா வெள்ளியங்குடி, அதாவது வெள்ளியினாலே நம்ம சுக்கிரனை தான் ஞாபகப்படுத்துவோன்றதுனால thiruvelliyangudi அப்படின்னே இந்த ஊர் பேர் வந்தது. சுக்கிரனுடைய தவத்துக்கும் இறைவன் இறங்கி வந்து அவர் இழந்த பார்வையை கொடுத்தது மட்டும் இல்லாமல் இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா அணையா தீபமாக, அதாவது முழு நேரமும் பகல் இரவு எல்லா நேரமும் அணையா தீபமாக சுக்கிரன் பார்த்தீங்கன்னா அந்த ஆலயத்தில் இன்றளவும் இருக்கார். மூலவருக்கு பக்கத்திலே. நீங்கள் இந்த ஆலயத்துக்கு வரும்போது அர்ச்சகர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு தரிசனம் பண்ணுங்க. அப்படி நீங்கள் கேட்டு தரிசனம் பண்ணீங்கன்னா கண்ணில் குறைபாடு உள்ளவங்க குறிப்பாக தரிசனம் பண்ணீங்கன்னா அவங்க கண்ணில் இருக்கிற குறைபாடு அத்தனையும் இந்த ஆலயத்தில் இருக்கிற கோலவல்லி ராமர் தீர்த்து வைக்கிறார். இந்த அற்புதமான ஆலய பதிவு நிறைவாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது Irai Darisanam யூடியூப் சேனல். நான் உங்கள் கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.